நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர அதிமுக சார்பில் பதினெட்டாவது வார்டில் இரட்டை இலைக்கு வாக்கு சேகரிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர அதிமுக சார்பில் பதினெட்டாவது வார்டில் முன்னாள் அரசு வழக்கறிஞர் பி கேசவலு தலைமையில் பதினெட்டாவது வார்டு அதிமுக கவுன்சிலர் கண்ணன் முன்னிலையில் பதினெட்டாவது வார்டுக்குட்பட்ட பஜனை கோயில் தெரு, செங்கேனி அம்மன் கோயில் தெரு, நாராயணபுரம் உட்பட பதினெட்டாவது வார்டுக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் காஞ்சிபுரம் பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்களுக்கு இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தனர். நிகழ்ச்சியில் நகராட்சி கவுன்சிலர்கள் தேவி தனசேகர், டி கலைச்செல்வன், தங்கராஜ், முக்கிய நிர்வாகிகள் Bhargavi Venkatesan, M Kothandam, N Saravanan, tailor Kanniyappan, R V Arulkumaran, S R Vijayakumar, K Selvakumar, Pappu என்கிற Prabhu, K S Vijayakumar, M Manickam, Asokan, Selvaraj, Adithan, Pinakapani, Aravindaraja, Adithan, Anand, Kannan, Prabhu, Sundaram, Nataraj, A T Gandhi, Palkar Kothandan, K T Sundaram, gate Raj, conductor Shanmugam, Vinod, R Kumaran, P Prasad, Kathivel, Sekar, மோகன், பாஸ்கர், பெருமாள், பால்கார் சுரேஷ், டி ஆர் முகமது அலி உட்பட பலர் பங்கேற்றனர்.
சத்துணவு தந்தது, சரித்திரம் படைத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா லேப்டாப் வழங்கியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மரியாதைக்குரிய அண்ணன் பி கேசவன் அவர்களும், வார்டு கவுன்சிலர் திரு என் கண்ணன் அவர்களும், திரு கண்ணன் அவர்களும்.
அப்படியே எல்லாரும் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க. எல்லாம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. வாங்க, உள்ள வாங்க. நான் உள்ள வந்தேன், உள்ள வாண்ணா. பின்னாடி, பின்னாடி பாத்து, பின்னாடி.
ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்க.
ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுகின்ற வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுக்காக பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய வேட்பாளர், படித்த பண்பாளரான எளிமையானவர், பழகுவதற்கு இனிமையானவர் திரு இ ராஜசேகர் எம் ஏ அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை, கண்ணான வாக்குகளை, மணியான வாக்குகளை, முத்தான வாக்குகளை, உயிரினும் மேலான வாக்குகளை இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில் முத்திரையிடுமாறு உங்களை இருகரம் கூப்பி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
வந்தாதான் ஓரளவுக்கு.